அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவுங்க. வாராகி அம்மனுடைய பக்தர்கள் அனைவரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி என்று வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் முறை குறித்து தான் சொல்ல போகிறேன். புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா மிக மிக ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம் அப்படின்னு வந்து சொல்லாங்க. இந்த மாதத்தில் நம்ம பெருமாள் வழிபாடு செய்கிறதும் நல்ல பலனை தரும். கூடவே வந்து இது மகாலய பட்சம் வரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறதுனால இந்த 15 நாட்கள், அதாவது இன்று தொடங்கி ஒரு 15 நாட்கள் வரைக்கும் முன்னோர் வழிபாடு செய்கிறது, தான தர்மம் செய்கிறது, திதி கொடுக்கறது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்முடைய கர்ம வினைகளை முற்றிலுமாக நீக்கி பித்ரு சாபத்தை போக்கி நமக்கான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமைச்சு தரக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னே வந்து சொல்லலாம். பேர்பட்ட புண்ணியம் வாய்ந்த இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள் அப்படின்னே சொல்லலாம். மாதத்தில் 2 முறை பஞ்சமி திதி வருங்க. வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி அப்படின்னுட்டு. இப்போது நம்முடைய வாழ்க்கையின் வளத்திற்கு தேவையானதெல்லாம் வேண்டி பெற வேண்டிய நாள்னு பார்க்கும்போது வளர்பிறை பஞ்சமி. அதே சமயத்தில் நம்ம வாழ்க்கையில் தீர்க்கவே முடியாத பிரச்சனைகள், கவலைகள், கடன் தொல்லைகள், தீராத நோய்கள் எங்களை விட்டு போகணும் அப்படின்னு வேண்டிக்க வேண்டிய ஒரு நாள்னு பார்த்தீங்கன்னா இந்த தேய்பிறை பஞ்சமி. எப்படி இந்த தேய்பிறை அப்படின்னு பெயர்லேயே வருதோ அதே போல் நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் தேய தொடங்கும் அப்படிங்கிறது இதன் அர்த்தம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த நாளில் நம்ம எந்த மாதிரி வாராகி அம்மன் வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பஞ்சமி திதி என்னைக்கு வருது, திதி நேரம் எப்போ தொடங்கி எப்போ முடியுது அப்படிங்கிறத பார்த்தரலாம். இந்த முறை நமக்கு செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 11:43 அப்படிங்கும்போது பஞ்சமி திதி வந்து தொடங்குதுங்க. எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 22 ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:49 அப்படிங்கும்போது முடியுது. இப்போ நம்ம எப்போ வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தான் வழிபாடு செய்யணும். ஏன்னா அந்த நாளில் தான் நமக்கு முழுமையுமே வந்து பஞ்சமி திதி இருக்குது. அதாவது காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இருந்து 10 மணிக்குள்ளே வந்து வழிபாடு செய்யலாம். மேலும் மாலை 6 மணியிலேருந்து இரவு 10 மணிக்குள்ளேயும் தாராளமாக வந்துட்டு வழிபாடு செய்யலாம். இந்த முறை நமக்கு ஞாயிற்றுக்கிழமை இந்த பஞ்சமி திதி அமைஞ்சிருக்கிறதுனால தீராத நோயில் சிக்கி இருக்கிறவங்களாம் தன்னுடைய நோய் தீரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கலாம். அதே போல் பொல்லாத கண் திருஷ்டியிலிருந்தும் செய்வினை ஏவல் இது போன்ற தொல்லைகள்லேருந்து எங்களை காப்பாற்றுங்கள்னு சொல்லி வேண்டிக்கலாம். மேலும் வேலைக்காக அலைஞ்சிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, ஒரு நல்ல வேலை வந்து கிடைக்கணும், அரசு பதவி கிடைக்கணும், பதவியில் உயர்வு கிடைக்கணும், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும் அப்படின்ட்டு வேலை சம்பந்தப்பட்ட எந்த விஷயமாக இருந்தாலும் நீங்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து வழிபாடு செய்யும்போது அற்புதமான பலன் கொடுக்கும்னே சொல்லலாம். மேலும் இது பார்த்திங்கன்னா இந்த மகாலய பட்சத்திலே வரதுனால இந்த தேய்பிறை பஞ்சமியை நம்ம நல்லபடியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும்போது நம்முடைய கோரிக்கையானது சீக்கிரமே வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழுந்ததும் நேரமாக வந்து குளிச்சுக்கோங்க. நீங்கள் முதல் நாளே வீடு, பூஜை அறை, பூஜை பொருட்கள் இதெல்லாம் தூய்மைப்படுத்திட்டீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து உங்களுக்கு விரதம் இருக்கிறதுல கொஞ்சம் டயர்டாக மாட்டீங்க. ஏன்னா ஒரே நாள்லேயே நம்ம உணவேதும் எடுத்துக்காம விரதமும் இருந்து இந்த வேலைகளும் செய்யும்போது நமக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வேலையை பிரித்து அதன்படி வந்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ காலையில் எழுந்து குளிச்சுட்டு நீங்கள் ஒரு டம்ளர் பாலை வாராகி அம்மனுடைய திருவுருவ படத்தின் முன்போ சிலை முன்னாடியோ வச்சு வழிபாடு செய்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் சிலை வச்சுருந்தீங்க அப்படின்னா கட்டாயம் வந்து பால், தேன், பன்னீர், சந்தனம், குங்குமம் இது போன்ற 5 பொருட்களாலேயாவது அபிஷேகம் செய்யறது அப்படிங்கிறது அவசியம். எப்போதுமே விக்கிரகங்கள் வச்சிருக்கிறவங்க அந்த தெய்வத்திற்குரிய திதி நட்சத்திரம்லாம் வரும்போது கட்டாயம் வந்து அபிஷேகம் செய்யணும். அதை வந்து பண்ணிடுங்க. படம் தான் வச்சுருக்கீங்கும் போது அந்த படத்தை நீங்கள் தூய்மைப்படுத்துறதுக்கு தண்ணீரோ இல்லை பன்னீரோ பயன்படுத்துனீங்க அப்படின்னா போதும். அடுத்து விளக்கு ரூபமாக தான் நாங்கள் வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கிறவங்க அந்த விளக்கு அன்னைக்கு தூய்மைப்படுத்தி அதுக்கு வந்து 5ங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. படத்திற்கும் அதே மாதிரி வந்து இட்டுக்கோங்க. அடுத்து அன்னை அலங்காரம் செய்வதற்கு உகந்த பூக்கள்னு பார்க்கும்போது சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி மலர், செவ்வரளிப்பூ, சிவப்பு பன்னீர் ரோஜா, மல்லிகை பூ இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். சிகப்புங்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும். இவை தவிர கருந்துளசி கிடச்சிச்சின்னா நீங்கள் அது வைக்கலாம். சங்குப்பூ கிடச்சிச்சு அப்படின்னாலும் அதையும் வந்து வைக்கலாம். அடுத்து நிவேதனம் அப்படின்னு பார்க்கும்போது மண்ணுக்கடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள் எதுவாக இருந்தாலும் வைக்கலாம். பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, கேரட், முள்ளங்கி, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, குச்சிக்கிழங்கு, பனங்கிழங்குன்ட்டு எது வேணாலும் நீங்கள் வந்து தாராளமாக வைக்கலாம். இதை நீங்கள் வேக வச்சும் வைக்கலாம், பச்சையாகவும் வைக்கலாம். அது நம்முடைய விருப்பம்தான். இவை தவிர நீங்கள் நிறைய மிளகு சேர்த்த பொங்கல் செய்யலாம், கருப்பு உளுந்தினால் ஆன வடை செய்யலாம், நவதானியத்திலான அடை செய்யலாம். இதெல்லாம் எதுவுமே செய்ய முடியலைங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு டம்ளர் பானகம் வந்து செய்யுங்க. அன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ நான் சொன்ன இந்த உணவுப் பொருட்களை எல்லாம், அதாவது இது பிரசாதத்துக்கு செய்ய வேண்டியதெல்லாம் நீங்கள் மாலை பூஜை செய்வீங்க இல்லையா, அந்த சமயத்தில் செஞ்சுக்கோங்க. இப்போ காலையில் ஒரு டம்ளர் பாலை மட்டும் வச்சுட்டு தீபம் ஏற்றி வச்சு விரதம் இருக்க தொடங்கிடுங்க. விரதம் இருக்காதவங்க டைரெக்டாக வந்து மாலை வேலையிலேயே இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரியே வந்துட்டு நீங்கள் உங்களுடைய பூஜையை வந்து செய்ய தொடங்கிடலாம். இப்போ மாலை வந்து இந்த அலங்காரமெல்லாம் செஞ்சு நிவேதனமெல்லாம் செஞ்சு வச்ச பிறகு நீங்கள் வந்து வீட்டில் கட்டாயம் 5 முக தீபம் வந்து ஏற்றணும். இப்போ அகல் விளக்கே பார்த்திங்கன்னா 5 முக அகல் விளக்கு இருக்குது, அது இருந்ததுன்னா நீங்கள் அது ஒன்று கூட 5 பஞ்சுத்திரி போட்டு ஏற்றி வைக்கலாம். இல்லைன்னா சின்ன சின்னதாவது 5 அகல் விளக்கு வந்து ஏற்றி வைங்க. கட்டாயம் நம்முடைய பஞ்சமி நாயகியான வாராகி அன்னைக்கு பஞ்சமி திதி அன்னைக்கு 5 சுடர் விட்டு எரியக்கூடிய தீபம் ஏற்றுவதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி வந்து நீங்கள் ஏற்றுங்க. அடுத்தது தேய்பிறை பஞ்சமி அப்படின்னாவே தேங்காய் தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏற்கனவே நம்ம சேனலில் தேங்காய் தீபம் ஏற்றும் முறை குறித்து தெளிவான முழு விளக்கத்தோட வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அதனுடைய லிங்க்கை வந்து நான் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துளி அளவும் சந்தேகமே வராது. அது ஏன் ஏற்றணும், எத்தனை தடவை ஏற்றணும், அதை ஏற்றிய பிறகு என்ன பண்ணணுங்கிறது குறித்து எல்லாமே அதில் வந்துட்டு சொல்லியிருப்பேன். மேலும் பஞ்சமி விரதம் இருக்கக்கூடிய ஒரு முறை குறித்தும் தனி ஒரு பதிவாக கொடுத்துருக்குறேன். அதையும் வந்து நான் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பாருங்கள். இப்போ வந்து பூஜை அறையில் இந்த சாம்பிராணி, ஊதுபத்தி இதெல்லாம் போட்டு நல்ல ஒரு கம கமன்ட்டு ஒரு மனத்தோடு வந்து வச்சுக்கோங்க. அதன் பிறகு இப்போ நம்ம பூஜையில் அமர்ந்து நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் 27 முறையோ 108 முறையோ சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா நம்முடைய தீராத கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு மந்திரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இவை தவிர வாராகி அன்னையினுடைய 12 திருநாமங்கள் நீங்கள் சொல்லலாம். மேலும் வாராகி அம்மனுடைய 108 போற்றி சொல்லலாம், காயத்ரி மந்திரம் சொல்லலாம். இது எல்லாமே வந்து சொல்லலாம். இந்த நாள் ரொம்ப விசேஷமானது அப்படிங்கிறதுனால இப்போ உங்களுக்கு ஒரு விசேஷமான மந்திரத்தை வந்து நான் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் சொன்னீங்கன்னா நிச்சயம் வந்து உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தீரும் அப்படின்னே சொல்லலாம். அது என்ன மந்திரம்ட்டு நான் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், சொல்லி காட்டுறேன். ஓம் ஸ்ரீம் ஹம் பிரம்மஹி ஸ்ரீம் வராகமுகி ஸ்ரீம் நம. இதுதாங்க அந்த மந்திரம். நீங்கள் பார்த்தே வந்து 27 முறை வந்து சொல்லுங்கள். அடுத்து மறக்காமல் நம்முடைய வாராகி அன்னைக்கு 27 முறை மஞ்சளாலையும் குங்குமத்தாலையும் வந்துட்டு அர்ச்சனை செய்யுங்க. இப்படி அர்ச்சனை செய்யும் போது கூட இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். அதுவும் வந்து உங்களுக்கு கூடுதல் சிறப்பு தான் கொடுக்கும். அடுத்து அன்னைக்கு நம்ம ஏற்ற வேண்டிய முக்கியமான ஒரு தீபம் குறித்து நான் இப்போ சொல்ல போகிறேன். ஏற்கனவே வந்து தேங்காய் தீபம் ஏற்றுங்க, 5 முக அகல் விளக்கு ஏற்றுங்கன்னு சொல்லிட்டேன். இது பார்த்தீங்கன்னா தேய்பிறை பஞ்சமிக்கு உண்டான பரிகார தீபம். இதை ஏற்றுவதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை கஷ்டங்களும் தீர்ந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பு உருவாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இந்த தீபம் ஏற்றுவதற்கு உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா ரெண்டே ரெண்டு அரச இலை வந்து எடுத்துக்கோங்க. அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால நீங்கள் அரச இலையை பயன்படுத்தி தீபம் ஏற்றுவது சிறப்பு. அப்படி அரச இலை கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து வாழை இலை பயன்படுத்திக்கோங்க, இல்லைன்னா செம்பருத்தி இலை வந்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்து 2ங்கிற எண்ணிக்கையில் கருப்பட்டி வந்து பயன்படுத்துங்க. மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து குழி இருக்கும். அந்த துளி அளவுக்கு குழி இருந்துச்சுன்னா போதும். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இன்னும் கூட அதை கொஞ்சம் குடஞ்சிக்கலாம். இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. ரெண்டே ரெண்டு கருப்பட்டி வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த இலையில ஒன்று, இந்த இலையில ஒன்றுன்னு வச்சுக்கோங்க.
அடுத்து இந்த குழிக்குள்ளே கொஞ்சம் வந்து நீங்கள் நெய் வந்து விட்டுக்கோங்க. கண்டிப்பாக நெய் தான் ஊற்றணும். அதனால் நெய் வந்து ஊற்றிட்டு பஞ்சுத்திரியை சின்ன அளவுக்கு அந்த குழிக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சுருட்டி நல்லா டிப் பண்ணி எடுத்து அதை வந்துட்டு நீங்கள் இப்போது தீபமாக ஏற்றுங்க. இப்போ உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாத்தையுமே வந்து இந்த தீபத்தை பார்த்து முன்வைங்க. அம்மா, எங்களுடைய கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும், கஷ்டங்கள் எல்லாம் தீரணும், எங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த துன்பங்கள் தீரணும், நோய்கள் நீங்கணும் அப்படின்னு மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த விளக்கை பார்த்த மாதிரியே வேண்டிக்கோங்க. கட்டாயம் வந்து அம்மன் ஏதாவது ஒரு உருவத்தில் இந்த பூஜையில் நான் இருக்கேங்கிறத உங்களுக்கு நிச்சயம் வந்து காட்டுவாங்க. இப்போ நல்லபடியாக வேண்டிக்கோங்க. இது ஒரு 5 நிமிஷம் எரிஞ்சிச்சு அப்படின்னா கூட போதும். அதன் பிறகு இதை அணைஞ்சிச்சுனாலும் நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். இதில் ஒரு கருப்பட்டியை நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தோடு சாப்பிட்றதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இன்னும் ஒரு கருப்பட்டி இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் கட்டாயம் எறும்புகள் அதிகமாக வரக்கூடிய எறும்பு புற்று இருக்கக்கூடிய இடத்துலையோ இல்லை உங்கள் வாசல்லையோ இல்லை எங்கேயாவது ஒரு மரத்துக்கடியிலையோ கண்டிப்பாக வந்து போட்டுட்டு வந்துடுங்க. இந்த எறும்புகள் இந்த கருப்பட்டியை சாப்பிட சாப்பிட உங்களுடைய துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாமே வந்து குறைய தொடங்கும். மேலும் இது மகாலயபட்சமாக இருக்கிறதுனால உங்களுடைய கர்ம வினைகள் நீங்கும், கஷ்டங்கள் நீங்கும், பித்ரு சாபம் பித்ரு கோபம் எல்லாமே வந்துட்டு நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். இன்னும் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி குறித்து நிறைய நிறைய தகவல்கள் உங்களோட ஷேர் பண்ண வேண்டி இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை கொடுக்குறேன். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.